ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். அது எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு போட்ட வீடியோஸில், ஐ மீன் ஃப்ரைடே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம தேர்ஸ்டே அன்னைக்கு போட்ட வீடியோஸ்லாம் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, நிஃப்டியோட நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு 24,410ங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே நமக்கு வந்துட்டு சஸ்டைன் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா we can expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. இந்த கேப் அப் ஆன பாயிண்ட்ஸில் ஸ்லைட்லி கொஞ்சம் அன்ஃபில்டு கேப்ஸ் இருந்துச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட ஒரு சின்ன அன்ஃபில்டு கேப் இருந்துச்சு. ஸோ மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து மேலே போய் இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சாலும் கூட ஸ்டில் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து கீழே வந்து இந்த கேப்பில் சப்போர்ட் எடுத்துட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் நம்மளோட அனாலிசிஸ் வந்துட்டு ஃபெயில் ஆகியிருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக இதுக்கு மேலே ஸ்டெயின் ஆகிறப்ப அப்பர் சைடு தான் போயிருந்தாங்க. பட் சம்வேர் நீங்கள் இந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட ஸ்டாப் லாசஸ் மேபி இந்த கேண்டிலோட லோஸில் இருந்துச்சுன்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும் இந்த பாயிண்ட்ஸில். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாயிண்ட்ஸில் லாஸ் இருந்திருக்கும். எனக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன லாஸ் இருந்துச்சு. Because நான் இந்த கேப்புக்கு திருப்பி வரமாட்டாங்க, ரிட்ரெஸ்ட் ஆக மாட்டாங்கன்னு நினச்சி சம்வேர் பிட்வீன் இந்த கேண்டிலோட நடுப்புற எடுத்திருந்தேன். ஐ மீன் எக்ஸாக்ட்லி இந்த க்ரீன் கலர் கேண்டலோட ஓப்பனிங்க்கு கொஞ்சம் கீழே எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன் ட்ரேடு. எனக்கு அது வந்துட்டு எஸ்எல் அடிச்சிருந்துச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, it's part of the game. So அது எந்த பிரச்சனையும் இல்லை. போக போக உங்களுக்கு அந்த ப்ராசஸ் வர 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 புரிஞ்சிடும். பட் ஸ்டில் இன்னும் எனக்கே புரியாமல் தான் இருக்குது. பட் போக போக புரியும். ஸோ அந்த லாஸஸை பற்றி பெருசாக ஃபியர் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு வே என்ன அப்படிங்கிறத பார்த்து போயிடலாம். ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நெக்ஸ்ட் வீக்குக்கான நிஃப்டியோட மொமெண்டம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளைக்கான மார்க்கெட்டோட மொமெண்டமை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் அதுக்காக கொஞ்சம் higher time frame like day time frame வைக்கிறேன். ஸோ டே டைம் ஃப்ரேமில் we have a clear sign of consolidation சொல்லலாம். இந்த ரேஞ்ச் கிட்ட கிளியர்லி ஒரு கன்சாலிடேஷன். ஸோ இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மொமெண்டம் இல்லை, 1.75%. ஸோ which is almost வந்துட்டு இப்போ இருக்கிற ஸ்டேஜில் nifty 1.5% மூவ் ஆகுது. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்துட்டு ஒன்றும் அவ்வளோ பெரிய மூவ் கிடையாது. இந்த ஒன் வீக்கில் நடந்த மூவ்ங்கிறது ஜஸ்ட் ஒரு 400 பாயிண்ட்ஸுக்கு தான் மேலேயும் கீழே அப் அண்ட் டவுனில் மொமெண்டம் போயிருக்கு. ஈவன் தோ நீங்கள் க்ளோஸ் டு க்ளோஸ் ரீஜனில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு மார்க்கெட்டோட டோட்டல் மொமெண்டம் இந்த ஹோல் வீக்கில், ஐ மீன் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு 200 பாயிண்ட்ஸ் தான். ஸோ 200 பாயிண்ட்ஸ் தான் நமக்கு ஹோல் 2 வீக்ஸாகவே மார்க்கெட்ஸோட மொமெண்டம் இருந்திருக்கு. ஸோ இதை ப்ரீவியஸ் சார்ட்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப, அதாவது இந்த வீக்கோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த வீக் வந்துட்டு கன்சாலிடேஷன் தான். ஸோ இப்போ இந்த கன்சாலிடேஷனோட ரேஞ்ச் நமக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. ஒன்று வந்துட்டு இந்த கேண்டிலோட லோ, இன்னொன்று வந்துட்டு இதோட ஹைஸ். ஸோ இப்போ இந்த லெவல்ஸ்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஹைஸை வந்துட்டு லாஸ்ட்டாக நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கு தான் ஃபார்ம் ஆகிருந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ நாளாக அந்த கன்சாலிடேஷன் ரேஞ்ச் இருக்குன்னு பார்க்குறப்ப Tuesday 2nd of June. So இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு 14th வந்துருச்சு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 10 டேஸாக, அதாவது 2 வீக்ஸாக மார்க்கெட்ஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப ஒன்று இந்த லெவல், because ரெண்டு தடவை இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட மார்க்கெட்ஸ் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. அண்ட் மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு கொஞ்சம் கீழே எடுத்திருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம ஒரு ஜோன்ஸ் மாதிரி வரைஞ்சோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு இந்த வீக்குக்கான ஒரு குரூஷியல் ரேஞ்செல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ அதனால இந்த ரீஜனை வரைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி ப்ரொவைடிங் பாயிண்ட்டாக இருக்கலாம். சப்போஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து கீழே வந்தாங்கன்னா மேபி இதோட 50%லையோ இல்லை இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை கிராப் பண்ணிட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட்ஸ் கீழே இருக்கிற இந்த கேப், ஒரு சின்ன கேப் இருக்குது, இங்கே ஒரு அன்ஃபில்டான ஒரு சின்ன கேப் இருக்குது. ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரணும்னு நினச்சாங்கன்னா அடுத்த பெரிய சப்போர்ட்டாக நான் பார்க்கறது வந்துட்டு இந்த அன்ஃபில்டு கேப்ஸ் தான். So exactly to be precise இந்த ரீஜன் கிட்டே இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி ஃபர்தராக ஒரு பெரிய டவுன் சைடு மட்டும் வந்தாங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது 24,150 கிட்டே இருக்குது. ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வந்தாங்கன்னா அந்த ரீஜன் கிட்ட சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஆக்சுவலி நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி இந்த ஹைஸுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு there are high possibilities. மேலே போயிட்டு ஃபர்தராக மேலே போகணுமா இல்லை மேலே போயிட்டு லிக்விடிட்டி எடுத்துட்டு திருப்பி கீழே வராங்களா அப்படிங்கிறது அந்த பையிங் அண்ட் செல்லிங் மூமெண்ட் நம்ம பொறுத்தது இருக்குது. அண்ட் அது வந்துட்டு இந்த வீக்குக்குள்ளே போகிறப்ப தான் நமக்கு ஒவ்வொரு டேஸில் தெரியும். பட் ஸ்டில் இப்போதைக்கு நெக்ஸ்ட் வீக்குக்கான ரேஞ்சுன்னு சொல்லி பார்க்குறப்ப இன்னோட ஹைஸ், ஐ மீன் லாஸ்ட் ஃப்ரைடேவோட ஹைஸை நமக்கு வந்துட்டு பிரேக் பண்ணுற பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது, which is 24,600. And இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸையும் சொல்கிறேன், மறக்காமல் போட்டு வச்சுக்கோங்க. மேபி நெக்ஸ்ட் வீக்கில் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸுங்கிறது 24,440 to 24,403. So almost ஒரு 50 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸையும் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Because இந்த ஜோன்ஸ்குள்ளே ஒரு சின்ன கன்சாலிடேஷன் இருக்கிறதுனால இந்த ரீஜியன் எல்லாமே நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் பிளாக்காக நமக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரீஜியன்ஸை வந்துட்டு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்துட்டு நிஃப்டியோட வீக்லி மோட்டிவ்ங்கிறது. ஸோ நாளைக்கு இன்ட்ராடே பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா will go for 15 minutes, almost 15 minutes தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் நமக்கு பக்கத்துலேயே தெரியிற ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட்னா இந்த லிக்விடிட்டி பாயிண்ட் சொல்லலாம். மார்க்கெட்ஸ் மைட் பி இது ஸ்வீப் பண்ணிட்டு ஃபர்தராக மேலே போகலாம், ஆர்எல்ஸ் மேலே வந்து இதை ஸ்வீப் பண்ணிட்டு ஃபர்தராக கீழே வரலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ரெண்டு லெவல் தான் நான் வந்துட்டு குரூஷியலாக பார்க்குறேன். மார்க்கெட்ஸ் நாளைக்கு கேப் அப்போ கேப் டவுன் ஆகாமல் இந்த ரீஜனுக்குள்ளே எங்கேயாச்சும் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா what I think is ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு கீழே வந்து இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துட்டு மேலே போகலாம். இந்த எஃப்இஜியில் பட்டு இங்கேருந்து திரும்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எஃப்இஜி ப்ளஸ் நம்ம வந்துட்டு வீக்லியில் ஒரு ஜோன்ஸ் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஜோன்ஸ்குள்ளே மார்க்கெட்ஸ் பட்டுட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து டேரெக்டாக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலே போயிட்டு மேபி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் எடுத்துட்டு அடுத்த நாள் கீழே வரலாம். பட் அது நம்ம டாபிக் குள்ள கிடையாது. இன்ட்ராடே பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறப்ப நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லோ ஸ்வீப் ஆகி இந்த இடத்துல ஒரு பெரிய எஃப்இஜி இருக்குது. இந்த எஃப்இஜியோட 50% கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட்ஸில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட எஃப்இஜி இந்த ரீஜன் கிட்ட இருக்குது. ஸோ இந்த எஃப்இஜியோட 50% கீ பக்கத்தில் வரும். அண்ட் அந்த 50%ங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம ஹவர்லி டைம் ஃப்ரேமில் மார்க் பண்ணால் அந்த ஒரு ஹோல் ஜோன்ஸ் இருந்துச்சு. அதாவது 24,444லேருந்து 24,400 வரைக்கும் இருக்கிற அந்த 50 பாயிண்ட் ஜோன்ஸு, அந்த ஜோன்ஸும் இதுவும் கோரிலேட் ஆகும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் கிட்ட சம்வேர் பிட்வீன் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ நாளைக்கு இன்ட்ராடே பெர்ஸ்பெக்டிவ் என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனை ஸ்வீப் பண்ணிட்டு ஃபர்தராக மேலே போக சான்சஸ் இருக்கிறதுனால இந்த ரீஜனை நான் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லுவேன். இந்த ரீஜன்லேருந்து இந்த ரீஜன் வரைக்கும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நான் ஆல்மோஸ்ட் இந்த வீக்லியில் சொன்ன அதே ஜோன்ஸ் தான், which is 24,470லேருந்து ஸ்டார்ட் ஆகி 24,400 வரைக்கும் இருக்குது. இந்த ஜோன்ஸ்குள்ளே எங்கே வேணாலும் மார்க்கெட்ஸ் திரும்பலாம். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் குரூஷியலாக வாட்ச் பண்ணுங்க. ஒன்ஸ் இந்த பாயிண்ட் கட் ஆகிட்டாங்கன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கு there are high possibilities. So இந்த லெவல்ஸ் நாளைக்கான மார்க்கெட்ஸில் கொஞ்சம் குரூஷியலாக இருக்கும். இதை கொஞ்சம் குரூஷியலாக வாட்ச் பண்ணுங்க. ப்ரொவைடட் நாளைக்கு எதுவும் பெரிய நியூஸஸ் இல்லாமல், ஏன்னா நான் நியூஸஸ் பெருசாக ஃபாலோ பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரியும். நாளைக்கு எதுவும் பெரிய நியூஸஸ் இல்லாமல் பெரிய லெவலில் எந்த இம்பாக்ட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் சைனாக பார்க்கலாம். பட் ஸ்டில் இப்போ கொஞ்சம் யூஎஸ்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு, ட்ரம்ப் ஷூட் பண்ணது அது இதுன்ட்டு. பட் ஸ்டில் அது நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸை பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல. பட் ஸ்டில் தெரில, ஏன்னா இப்போ ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸும் ஓப்பனிங்ல இல்லை, யூஎஸ் மார்க்கெட்டும் ஓப்பனிங்ல இல்லை. நெக்ஸ்ட் சண்டேங்கிறதுனால இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியும். அந்த ரிஃப்ளெக்ஷன் வச்சு நம்மளால இங்கே ஏதாவது சொல்ல முடியும். பட் இப்போ எல்லா மார்க்கெட்டும் க்ளோஸில் இருக்கிறதுனால அந்த ரிஃப்ளெக்ஷன் அங்கே எங்கேயுமே இல்லை. ஸோ அதனால நம்ம இதுலேயுமே பெருசாக ப்ரிடிக்ஷன் எதுவும் கொடுக்க முடியாது. ஸோ that நான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நியூட்ரலாகவே இருக்கேன். எந்த சைடுங்கிறத நான் எடுக்கல, லெவல்ஸை பேஸ் பண்ணி நம்ம போகிறது பெட்டராக இருக்கும். And then moving for bank Nifty. So bank Nifty நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ்லி பேசின மாதிரியே தான் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு கேப் இருக்குன்னு சொல்லியிருப்போம். இந்த கேப்போட ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் பாயிண்ட்டை ஒரு ரெசிஸ்டன்ஸாக பார்க்கும்னு சொல்லியிருப்போம். ஸோ இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல மார்க்கெட்ஸ் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு கீழே வந்திருக்காங்க. இப்போ ஃபர்தராக நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு மிட்டிகேஷன் பிளாக்ஸாக பார்க்க முடியுது. So exactly to be precise இந்த ஏரியாவில் இந்த ரெண்டு கேண்டிலுமே நமக்கு வந்துட்டு ஒரு மிட்டிகேஷன் பிளாக் அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் இம்பேலன்ஸ் இருக்குது, அதுக்குள்ளேயே ஒரு எஃப்இஜி இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டை நான் வந்துட்டு ஒரு குரூஷியலான சப்போர்ட் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைஸ் டு லோஸ் நீங்கள் வந்துட்டு ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தீங்கன்னா it comes under a OTE point. So இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால நாளைக்கான மார்க்கெட்டில் நான் குரூஷியல் பாயிண்ட்டாக பார்க்கறது எந்த லெவல்னா இந்த மிட்டிகேஷன் பிளாக்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே இருக்கிற இந்த கேண்டில் பக்கத்தில் இருக்கிற ஒரு எஃப்இஜி. ஸோ இந்த மொத்தமாக சேர்த்து இந்த ஹோலாகவே ஜோன்ஸாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது மொத்தமாகவே வந்துட்டு ஒரு குரூஷியல் ஜோன்ஸ் தான். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் 52,200லேருந்து 52,090 வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 150 பாயிண்ட் ஜோன்ஸ் இது, 100 பாயிண்ட் ஜோன்ஸ் இது. ஸோ ஒன்ஸ் இந்த 100 பாயிண்ட் ஜோன்ஸுக்கு கீழே வந்துச்சுன்னா we can expect some down side momentum from bank Nifty, or else அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ப்ரொவைடர் ஒரு பெரிய கேப் அப்போ கேப் டவுனாக நடந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. ஸோ ஒரு கேப் அப்போ கேப் டவுனாக நடந்துச்சுன்னா நம்ம telegram குரூப்பில் நான் டெஃபினட்டாக அப்டேட் பண்ணுவேன். ஸோ telegram குரூப்பில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்ஸ் பற்றின ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு வீக்கெண்ட் வீடியோஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி இல்லை, இந்த வாட்டி கொஞ்சம் சீரியஸாக இருக்கேன், ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த டாபிக் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ப்ளீஸ் டெல் மீ இந்த கமெண்ட் செக்ஷன். நான் அதை செக் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சிச்சுன்னா அதை பற்றி நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing off from Master Trades.